நைட்டு தான் கும்பிட்றோம். இப்படி உங்களை மாதிரி தெரிஞ்சு கும்பிட்றவங்க, எங்களை மாதிரி கும்பிட்றவங்கள காலையில் நாங்கள் தான்.
சரி.
முடிச்சு நாங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் போனதுக்கப்புறம் தான் எங்கள் திருநூறையும் கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிட்டு அவங்க சாப்பிடுவாங்க.
பார்த்து. சுகா, சாமி தொட்டு கும்பிடு.
போலாமா? போலாமா?
ஆராதனா, சாமி கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
இது பூசை பண்றாங்க. கிளிப்பு போட்டு வந்தோம்ல.
வா, இங்கே வா சுகாஸ், இந்த சைடு வா. சுகாஸ் பேசுவாங்க சுகாஸ்.
அங்க இருக்கிற எடுக்கக்கூடாது சாமி, பேசுவாங்க.
போது, வச்சுட்டு வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரதோஷத்துக்கு வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு இப்போ சாப்பிட்டுக்கிறோம். தக்காளி சாப்பாடு. ஏய், கம்முனு பாப்பா, கொட்டி விட்டுறாத. இப்போ டைம் என்ன? கார கம்முன்னு உட்காரு. இதை கம்மு கூப்பிடாத சாப்பாட்டை. பார்த்தா பரவாயில்ல, இங்கே சாப்பாடு வாங்கி வச்சிருக்க, அதை கீழே தள்ளிடுவாடுங்க. ஹாய் சொல்லு. இந்த அளவுக்கு நீ சொல்லுவீன்னு எதிர்பார்க்க மாட்டேன். சுகாஸ் எங்க? நீங்களாம் யார் கோவிலுக்கு போனீங்கன்னு சொல்லுங்க. சுண்டல், பொங்கல்,
ரொம்ப விசேஷமான சனி பிரதோஷம்.
தக்காளி சாப்பாடு, அபிஷேகம். தக்காளி சாப்பியா சொல்லு. இப்போ சாமி காட்ட முடிஞ்சா காட்டுறேன்.